அனைவருக்கும் வணக்கம். ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? இது அடித்து புதைச்சாங்க இல்லையா, அந்த புதைச்ச பாடியெல்லாம் போலீஸ் வந்து தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பியாச்சு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த உடனே அந்த இது அடித்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் எஃப்ஐஆர் போட்டு மூணு வருஷம் தண்டனை உறுதின்னு சொல்லிட்டாங்க. அதை கண்டிப்பாக பண்ணித்தரேன்னு போலீஸு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. தானாக முன் வந்து எல்லாரும் நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அதுக்கான அவங்க எப்படி முறைப்படி கண்டுபிடிக்கணுமோ அதை கண்டுபிடிச்சி எடுத்துருவாங்க. நீங்கள்லாம் முற்காலத்தில் இருக்கீங்கன்னு நினச்சிட்ருக்கீங்க. இப்போல்லாம் சோசியல் மீடியா இருக்கிறனால நீங்களாம் தப்பிக்கவே முடியாதுங்கிறது இது ஒரு உறுதி. இதில் வெற்றி நம்மளுக்கு கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்குன்னு சொல்லி நளினி சிஸ்டர் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ப்ரெஸ் மீடியா எல்லாத்தையும் சொல்லியாச்சு. நாளைக்கு எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் வரும், நீங்களும் படிங்க. உங்களோட சப்போர்ட்டு, நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைக்குங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.